வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் என்கிற தலைப்பில் சில செய்திகளை உங்களுக்கு நான் தெரிந்து கொண்டதை சொல்லும் பதிவு இது. செய்யாறு பக்கத்தில் திருவோத்தூர்ங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே சிவன் கோயில் ஒன்று அமைந்திருக்குது. இது பொதுவாக ஒரு கோயில்னால் அதை ஒரு மன்னர்கள் கட்டி முடிப்பாங்க, இல்லை அவங்களோட சந்ததிகள் கட்டி முடிச்சிடுவாங்க. 2-3 மன்னர்கள் செய்வாங்க. அதுக்கப்புறம் செப்பனிடுதல்ங்கிறது மற்ற மன்னர்களால் செய்யப்படும். ஆனால் இந்த கோயில் மட்டும் சிம்மவர்ம பல்லவரால் கட்டத் தொடங்கி பின் பராந்தக சோழன், ராசராச சோழன், விக்ரம சோழன், சம்புவராயர், திருமலை நாயக்கர், இறுதியாக கிருஷ்ணதேவராயர் காலத்தில், அதாவது 1500ஆம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. 5ஆம் நூற்றாண்டில் தொடங்குனது 16ஆம் நூற்றாண்டில் முடிக்கப்படுகிறது. இது போல் பல மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில் வேறு எதுவும் இல்லை. இக்கோயில் 7 கரத்துடன் நர்த்தன விநாயகர் இருப்பது மிகச்சிறப்பு. பெரும்பாலான சிவன் கோயிலில் நந்தியானது இறைவனை பார்த்து தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் நந்தி வாசலை பார்த்து பகைவர் உள்ளே நுழையாமல் தடுக்கும் நந்தியாக அமைந்துள்ளது. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.